சமூக வலைத்தளங்களில் மிகவும் பிரபலமானது Facebook வலைத்தளமாகும். இந்த முகநூல் வலைத்தளம் சமுதாயத்தில் எத்தனையோ மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதில் உறுப்பினராக உள்ளவர்கள் தங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கவும், கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும், நண்பர்களுக்கான குழுக்களை ஆரம்பிக்கவும் ஒரு நபர் அதிகபட்சம் 5000 பேரை நண்பர்களாக்கிக் கொள்ள வசதி உள்ளது. ஃபேஸ்புக்கில் தினமும் லட்சக்கணக்கான தகவல்கள் பரிமாறப்பட்டு வருகிறது. இதற்கு ஒருபடி மேலாக முகநூல் நண்பர்கள் நேரில் சந்தித்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் நிகழ்வுகள் சத்தம் இல்லாமல் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு நெல்லையில் முகநூல் நண்பர்கள் சந்திப்பு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தியது. கடலூர், மதுரை, கோவை, பாண்டிச்சேரியை தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அவ்வப்போது முகநூல் நண்பர்கள் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. ஒரு நாள் முழுவதும் நண்பர்கள் ஒன்று கூடி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு செல்வது எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த மகிழ்ச்சியை பெற முடியாது. கவலைகளை மறந்து நண்பர்களுடன் கலந்துரையாடும் அந்த நாள் மீண்டும் வராதா என்று ஏக்கத்துடன் பிரிந்து செல்லும் நிகழ்வுகளை காண நெகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ஆண்டு மே 29ஆம் தேதி தூத்துக்குடியில் முகநூல் நண்பர்கள் சந்திக்கும் மிகப்பெரிய மாநாடு நடைபெறவுள்ளது. அதற்கான ஆலோசனை கூட்டம் தூத்துக்குடி அபிநயா மஹாலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நண்பர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பிறந்தநாள் கொண்டாட்டம், குழு புகைப்படம், மீன், மட்டன், சிக்கன் என தடபுடலான விருந்தும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க முடியாத ஏராளமான நண்பர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். இதோ தூத்துக்குடி முகநூல் நண்பர்கள் ஆலோசனை கூட்டத்தின் நிகழ்வுகள் உங்களுக்காக Tamil news post YouTube channel வழங்குகிறது. மே மாதம் நடைபெறவுள்ள முகநூல் நண்பர்கள் மாநாடு சிறப்பாக அமைய தமிழ் நியூஸ் போஸ்டின் வாழ்த்துக்கள்.
நம்ம வந்து நிறைய Facebook மீட்டிங் போயிருக்கோம், நிறைய Facebook meet நடத்தி பார்த்துருக்கோம், நடத்துகிறவங்கள பார்த்துருக்கோம். ஆனால் நடத்த போகிற ஃபேஸ்புக்கு முன்னோட்ட மீட்டிங் முதல் தடவை நடக்குது. நண்பர்கள் அனைவரும் வணக்கம்.
மிக பெருமிதமான
நமது நட்பு உயர்ந்து வருவதை பார்க்கும் பொழுது மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது.
கடந்த கால முகநூல் கூட்டங்களில் மேடை நிர்வாகத்தில்
யார் வந்து மேடையில் பேசுகிறனாலோ அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்களே தவிர வேற எந்த ஒரு நட்புமே மேடை மேலே ஏறக்கூடாது.
பெரிய மன்றத்தில் வச்சு இவ்வளோ கிராண்டாக நடத்துறாங்கன்னா தூத்துக்குடி மீட்டு எப்படி இருக்குன்றதை மட்டும் நினைச்சு பாருங்க. அந்த
நெல்லை மீட்டில் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமான டைம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இப்போ மதியம் 2:30 மணி வரை எந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிருக்கோம். 2:30 மணி வரைக்கும் எந்த என்டர்டெயின்மெண்ட்டுமே கிடையாது. ஒன்லி Facebook நண்பர்கள் பேசுறது, அவங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்துறது. அவங்க ஒரு பாட்டு படித்தாங்கன்னா அவங்க தான் அவங்களுடைய தனித்திறமை. இப்படி எல்லாமே Facebook நண்பர்கள் செய்யக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் 2:30 மணி வரைக்கும் வச்சுருக்கோம். 2:30 மணிக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு ஆர்கெஸ்ட்ரா ஒன்று புஷ்பவனம் குப்புசாமி அந்த ரேஞ்சுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஊருக்கு போகும்போது ஒரு சந்தோஷமாக போகிற மாதிரி ஒரு பாட்டு கச்சேரி வைக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. இதுதான் இப்போ நம்ம நல்ல இந்த தூத்துக்குடி மீட்டை பொறுத்தளவு சாப்பாடு வந்து என்ன பண்ண போகிறோம்னா only sea foods item. Sea ஃபுட்ஸ்னால் கடலில் கிடைக்கக்கூடிய நண்டு, இறால், மீன், இப்படி கடலில் என்னென்ன கிடைக்கும் அது எல்லாம் நம்ம வந்து இங்கே சாப்பாடாக பண்ண போகிறோம். அடுத்து வந்து நிகழ்ச்சி நிரல் அது ஒன்று தான், கச்சேரி மட்டும்தான், மற்ற எல்லாமே நண்பர்கள் பண்ணுறது தான்.
சீனுங்கிறது எனது பொண்ணு பேர் வச்சிருக்கேன்.
நீயும் உன்னை பற்றி நானும் நலம் விசாரித்து சிதறிச் செல்லும் புன்னகையின் மிச்சங்களில் தான் இன்னும் சிரித்துக் கொண்டே இருக்கிறது நம் அனைவரின் நட்புகள்.
எல்லாரையும் உட்கார சொல்லுங்க. தூத்துக்குடியில மறைக்கப்பட்ட விஷயம் என்னென்ன அதை அடையாளப்படுத்துங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
தற்செயலா உள்ள வந்தேன். பட் எனக்கு அதே பிரமாண்டமா தெரிஞ்சது.
அதாவது இந்த மாநாட்டுக்கு உண்டான டெக்கரேஷன் உண்டான செலவு என்ன உண்டோ அதை நான் பண்ண போகிறேன்.
ஏத்துக்கணும்னு சொல்ல வரல, எந்த யோசனை நல்லா இருக்கோ அதை மட்டும் ஏத்துக்கலாம். நீங்க
குடிக்கலாம் வாங்க, பிடிச்சா குடிங்க, பிடிக்காத குடிங்க, ஆனா அளவா குடிங்க, அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணாங்க. அதான் வீட்டுக்கு அழகு.
என்னை பொறுத்தளவு
இப்போ வந்து நண்பர்கள்னு சொல்றதை விட உண்மையை சொன்னா நம்மலாம் வந்து சொந்தங்கள்.
வந்து திருநெல்வேலி காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தாரு.
ஸோ இந்த தூத்துக்குடி மீட்ல வந்து மீடியா சப்போர்ட் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ என்னால கொடுக்க முடியும்.
அதெல்லாம் யாரும் கண்டுக்காதீங்க.
நாங்க வந்து பார்த்து சும்மா
எந்த இறைவனா
தேர்தல் நேரம் வருகிற காரணத்தால மே மாதம் 29ஆம் தேதி தூத்துக்குடி முகநூல் நண்பர்கள் மாநாடு நடத்தலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிருக்கோம். மே 29, மே 29 தூத்துக்குடி முகநூல் நண்பர்கள் மாநாடு. எல்லாருக்கும் அந்த டேட் ஒத்து வருமா? மே 29 ரைட். தூத்துக்குடி மாநாட்டை பொறுத்தளவு நான் இப்பவே ஒரு கேரண்டி தரேன்.
அதாவது பிரம்மாண்டம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும்.
மே 29.